இயக்குனர் ஆதித்யா இயக்கத்தில் ஆர் ராதாகிருஷ்ணன் மற்றும் எஸ் ஹரி இணைந்து தயாரித்திருக்கும் படம் டெவில். இப்படத்திற்கு மிஷ்கின் இசையமைத்துள்ளார். படத்தில் விதார்த், த்ரிகுன், பூர்ணா, சுபஸ்ரீ மற்றும் பலர் நடித்துள்ளனர். டெவில் படத்தினுடைய பிரஸ் மீட் சமீபத்துல நடந்திருக்கு.
மிஷ்கின் சாரோட ஒரு ட்ராவல் வந்து எப்போவுமே பயங்கர என்கரேஜிங்காகவும் எனர்ஜெட்டிக்காக இருக்கும். ஸோ இந்த படத்தோட ஜேர்னியுமே அந்த மாதிரி தான் இருந்துச்சு. அவர்கிட்டேருந்து ஏதாவது ஒன்று கிராப் பண்ணணும்னா அவரோட எனர்ஜி, ஏன்னா அவரோட எனர்ஜி வந்து extraordinary. So I would like to thank him for you know being there for me always. And I would like to thank my producers for you know making this film. ரொம்ப ஆனஸ்டான ஒரு ஃபிலிம் இது, கண்டிப்பாக மக்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். And I would like to thank my actors as well. And thank you all.